நம்ம யூஸ்டு காரில் நிறைய வீடியோக்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல லட்சம் ரூபாய் கார்களை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் நம்ம வீடியோ பண்ணியிருந்தாலும் நிறைய உதவிக்கரங்களான தேவைகள் நம்மளுடைய காதுகளுக்கு எட்டிக்கு தாங்க இருக்கு. அந்த மாதிரி நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கிட்ட பெருங்காடு அப்படிங்கிற ஒரு குழந்தைக்கு இரண்டு கிட்னியுமே வந்து ஃபெயிலியர் ஆயிருக்குங்க. அதோடைய அவங்களுடைய குழந்தையுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு வயசு தான். குடும்பத்துடைய ஏழ்மை நிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரியான ஏழ்மையான குடும்பத்தில் இப்படி ஒரு கஷ்டம் வந்து யாருக்குமே வரக்கூடாது. நம்ம ஃப்ரெண்டுடைய அக்கா பையன் வெறும் நைன்த் ஸ்டாண்டர்ட் தாங்க படிக்கிறாங்க. அந்த பையன் இந்த தகவலை கேட்டோன்னே என்னுடைய உண்டியல் பணத்தை அவங்களுடைய க உதவிக்கு ஏதாவது நம்ம செய்யலாமான்னு என்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக செய்யலாம் தம்பி, ஒரு ஒரு ரூபானாலும் உதவின்னு வந்துச்சுன்னா அது பெரிய உது உதவி தான். ஸோ வாங்க நம்ம இதை போய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ மேக் பண்ணுறேங்க. ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் ஒரு வியாதி அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான ஒரு மனநிலை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர். அந்த குழந்தை குழந்தைக்கு இந்த பையன் தன்னுடைய சிறு சிறு சேமிப்பாக செஞ்ச பணத்தை கொடுக்குறாரு. ஸோ அந்த பையன்கிட்டையும் சில வார்த்தைகளை கேட்டு நம்ம அந்த நிதியை கொண்டு கொடுக்கலாங்க. இது இவர் தான் அந்த தம்பி. இன்னைக்கு ஸ்கூல் யூனிஃபார்மோட இருக்காரு. நம்ம ஸ்கூல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா ஒரு என்ன ஒரு உதவி செஞ்சாலும் அவருடைய அடையாளப்படுத்தணுங்கிறக்காண்டி நம்ம ஸ்கூல்லாம் காட்டியிருக்கோம். தம்பி சொல்லுங்க, உங்க பேர் என்னையா?
முத்து கணேஷ்.
முத்து கணேஷ். என்ன படிக்கிறீங்க? எந்த ஊர் நீங்க?
நான் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன், நற்பாலக்குடியில் படிக்கிறேன்.
ம்,
முத்து கணேஷ்.
புதுக்கோட்டை மாவட்டம் அது.
ம், புதுக்கோட்டை மாவட்டம்.
நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் அலியான்ல அண்ணாமலையாங்குடி.
இங்க இருக்கீங்க. இங்க இருந்து ஸ்கூலுக்கு பஸ்ல போறீங்களா?
ஆ, பஸ்ஸில்.
சரி சொல்லு.
சைக்கிள் வாங்குறதுக்காண்டி காசு சேர்த்து வச்சுருந்தேன்.
ம்
என் வீட்டில் மாமா வந்து பெருங்காடில் ஒரு சின்ன குழந்த முடியலைன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அதான் என் காசை கொடுக்கவான்னு கேட்டேன்.
ம்
கொடுக்கலாம்னு சொன்னாங்க. அதான் கொடுக்க போய்கிட்டு இருக்கோம்.
சரி, போய் கொடுத்துருவோமா? எவ்வளோ இருக்குலாம் தெரியாதுல்ல? ரைட் வாங்க. என்னவே இல்லை, அப்படியே கொண்டு கொடுக்குறோம். உண்டியலுங்க எங்கே இருங்க. இருக்கு பதினஞ்சு கிலோ கிட்ட இருக்கும் போல. இதை பூட்டி இருக்கு. உங்க கையாலே துற. ஏன்னா சிறுக சிறுக சேர்த்துருப்பான், ஆசையா துறக்குறான். யாரு உண்டியல் வாங்க, அந்த குழந்தையை கொடுத்துருவோம். இதுல ரெண்டு விதமான சந்தோஷம் இருக்குங்க. சிறுக சிறுக சேர்த்த பணம் ஒண்ணு, அந்த பணம் வந்து உண்மையாவே பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு, அதுவும் பாருங்க சொந்த வீடு கூட கிடையாது, வாடகை வீட்டுல இருக்காங்களாம். ஸோ அந்த மாதிரி உண்மையான பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு, அதுவும் சின்ன குழந்தை கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு குழந்தைக்கு கொடுக்கும்போது மனநிறைவா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? சைக்கிள் அப்புறம் வாங்கிக்கிறோம், கொண்டு இதை கொண்டு கொடுத்துருவோமா? ஸோ இவங்க தான் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட உங்க உங்களுடைய நிலைமையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாப்பா, நீங்க உங்க பேர் என்ன பாப்பா?
என் பேர் இந்திரா.
என்ன உங்களுக்கு வயசாகுது?
வயசு பதினஞ்சு ஆகுது.
பதினஞ்சு வயசு. இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
இப்போ கிட்னியில் கிட்னி பிரச்சனை, கிட்னி ஃபெயிலியர். அது டய டயல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்
கிட்னி ஃபெயிலியர். ஆ, எங்கே போய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
புதுக்கோட்டையில்.
புதுக்கோட்டையில். உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா இல்லை, இறந்துட்டாரு.
ம், அவங்க எப்படி இறந்தாங்க?
அட்டாக்கு, திடீர்னு அட்டாக் வந்துருச்சு.
ம், இப்போ யார் உங்களை பார்த்துக்கிறா?
எங்கள் எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் பார்த்துக்குவாங்க.
ம் ம்
எங்கள் அம்மா வேலைக்கு போயிடும் போது எங்கள் ஆத்தா தான் எங்களை பார்த்துக்குவாங்க.
ம். இப்போ இந்த வீடு இருக்குது, வீடு சொந்த வீடா வாடகை வீடா?
ம் வாடகை
எவ்வளோ வாடகை இதுக்கெல்லாம்?
வாடகை ஆயிரம் ரூபா நினைக்கிறேன்.
ம், உங்களுக்கு சொந்த வீடுலாம் இல்லை?
ம்
ஓகே, இதாங்க உங்களுடைய நிலைமை. ஸோ இந்த மாதிரி என்ன பாதிக்கப்பட்ட நம்மளை வந்து தம்பி வந்து அந்த வீடியோ பார்த்தோன்னே சரி இதை வந்து நம்ம அவங்களால முடிஞ்ச உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த தம்பி வந்தாப்புல. ஸோ அதை நம்ம அந்த நிதியை கொடுப்போம். சப்போஸ் உங்களுக்கு இந்த குழந்தையுடைய சூழ்நிலை புரிஞ்சு உங்களுக்கு ஏதாவது நிதி உதவி பண்ணணும்னா உங்களுடைய ஜிபே நம்பரோ அக்கௌண்ட் நம்பரோ தர்றோம். முடிஞ்சதுன்னா ஹெல்ப் பண்ணுங்க. இது அவருடைய நீங்கள் அண்ணன்.
அண்ணன் அண்ணன்.
இது பாப்பாவுக்கு இப்போ இது எப்போ உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்னி ப்ராப்ளம்.
இது வந்து ஒரு இப்போ தான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்துச்சு.
அதுக்கு முன்னாடி சிம்டம்ஸ்லாம் இல்லை.
அதுக்கு முன்னாடிலாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. எட்டாவது வரைக்கும் நல்லா படிச்சிருந்துச்சு. அது அதுக்கப்புறம் தான்
எட்டாவது வரைக்கும் போனாங்க.
ம் ஸ்கூல் போனால்.
மருத்துவ செலவு இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் வேலை பார்த்து தான், அன்னைக்கு அன்னாடம் வேலை பார்த்து தான் கொண்டு போகிறது மாதிரிக்கே இருக்குது.
ஆ ஆ
ஒரு வாரத்துக்கு ரெண்டு வட்டம் டயாலிசிஸ் போடுற மாதிரிக்கே இருக்குது.
சரி சரி.
என்ன பண்ணுறது, ரொம்ப தடுமாற்றமாக இருக்குது.
ஆ இப்போ இது வரைக்கும் வேற எதுவும் உதவி இந்த ஒரு லோக்கலில் பஞ்சாயத்து இந்த மாதிரி யாருக்கு யாராச்சும் உதவிகள் வந்திருக்கா?
அதெல்லாம் இல்லை.
ஆ உங்கள் அம்மா வந்து உங்கள் உங்கள் மகன் வந்து வேலைக்கு போய் தான் இப்போ குடும்பத்தை பார்த்துக்கிறாங்களா? வேலைக்கு போகிறாங்க, சித்தால காங்கிரீட் அள்ளி கொடுக்குறது வேலை.
ம். ம்.
சரி சரி. அதுக்கு எவ்வளோ சம்பளம் வேணும்? ஐநூறுரூவா வருமா? அவ்வளோதானே வரும்.
அவ்வளோதான் வரும்.
அப்போ நீங்கள் நாலு பேரும் சாப்பிடணும், சாப்பாடு செலவு இதெல்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
இதை தாண்டி இந்த பாப்பாவுக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வைத்தியம்.
ம்ஹ்ம்.
இதுதான் வந்து நம்ம தம்பி வந்து சிறு சிறு சேர்த்தது. இதில் எவ்வளோ அமௌண்ட்லாம் என்ன இல்லை நாங்கள். ஸோ நீனே ஓப்பன் பண்ணியா? இதான் உங்களுடைய சேமிப்பு. தங்கச்சி, இந்த தம்பி பேர் வந்து, உன் பேர் என்னையா? இந்த தம்பி வந்து முத்து கணேசியா.
ம்.
உனக்கு வந்து ஒரு தங்கச்சியா நினச்சி நீ ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்தல்ல, அதில் பார்த்து வீடியோலாம் பார்த்தாப்புல, பார்த்துட்டு உடனே இந்த தொகையை வந்து நான் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டார். ஸோ கண்டிப்பாக செய்யலாம் அப்படின்னு சொன்னால் இதில் எவ்வளோ அமௌண்ட்லாம் இருக்காதியா. இது உன்னுடைய ஏதோ ஒரு செ மருத்துவ செலவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் உதவிகள் வரும், கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இது என்ன காயம்?
இது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
ஓ, இந்த இதுனால தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா?
ம், தஞ்சாவூரில்.
இந்த டயாலிசிஸ் பண்ணுறதுனால ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா.
இது வந்து என்னுடைய சிறு சேமிப்பு. பாதிக்கப்பட்ட பாப்பாவுக்கு மருத்துவ உதவிக்காக நான் கொடுக்குறேன். இதுபோல் யாரும் உதவி கண்டிப்பாக செய்யுங்க.
பாப்பா, இந்த இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட்லாம் இருக்குல்ல தெரியல பாப்பா, இதை பயன்படுத்திக்கோங்க.
ம்.
தம்பிக்கு எதுவும் நன்றி சொல்கிறேன்னா சொல்லுங்கள், அப்படியே கீழே வச்சுறேன்.
நன்றி.
வேற எதுவும் மக்களுக்கு உதவி வேணும்னாலும் சொல்லுங்க.
ம். நான் இப்போ ரொம்ப க க எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்
எனக்கு மருத்துவ செலவுக்கு இப்போ எதுவும் இல்லை.
ம்
இந்த அண்ணன் மாதிரி யாராச்சும் நல்ல மனசு உள்ளவங்க இருந்தால் உதவி செய் உதவி செய்யணும்னா செய்யுங்க.
ம் ம் பாப்பாவுக்கு எங்களால் முடிஞ்ச அந்த வெறும் வெறும் ஒன்பதாவது படிக்கிற குழந்தை வந்து ஒரு உதவியை செய்யணும்னு முன் வந்து இன்னைக்கு இந்த உதவியை செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற பெரிய ஆட்கள், பெரிய மனதை கொண்டவங்க யாராவது உதவி செய்யணும் அரசியல்வாதிகள் அப்படின்னா இந்த பாப்பாவுடைய தொடர்பு நம்ம தர்றோம். கண்டிப்பாக நேரடியாக வந்து உதவி செய்யுங்க. நேரடியாக வர முடியலனாலும் வேறு விதமாக உதவி செய்யணாலும் அந்த கான்டாக்ட் நம்பரை தொடர்பு படுத்திக்கோங்க. நன்றி.